ஒன்றுமே இல்லாமல் இங்கே வந்து, அதாவது ஸ்கிராப்லேருந்து வந்து இன்னைக்கு இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ரேஞ்சில் இருந்துட்டு நம்ம இங்கே வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இலங்கை தமிழர்களோட இது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ம்.
என்னென்னா நம்மளோட சமுதாயம் வந்து நம்மளோட இதோட இதோட முடிஞ்சிடக்கூடாது, இந்த கல்ச்சரோட முடிஞ்சிடக்கூடாது.
ம்.
ஒரு அளவுக்கு மேலே இப்போ நீங்கள் ஆப்பிரிக்காவில் நிறைய வந்து தமிழர்கள் இருக்காங்க. ஆனால் தமிழ் பேரெல்லாம் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து தமிழ் கதைக்க தெரியாது.
ஆ, ஆ. பெயர் மட்டும் தமிழ்ல இருக்கும். ஆனா தமிழ் பேச மாட்
அதே நீங்கள் மட்டும்தான் இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா, கனடா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், இன்றைக்கி ஜெர்மனாக இருக்கட்டும், எல்லா தமிழ் பள்ளிகள் அங்கங்கே வச்சு பசங்க இன்றைக்கி நான் அங்கே இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோயில்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வர்றது, சுடிதார் ஜீன்ஸ் போட்டுட்டு வர்றது, அது மாதிரி தான் அங்கே இருக்கும்.
ஓ! ம். ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் திருவிழா எல்லாரும் சேரீயை கட்டிக்கிட்டு, ஆண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேட்டி அது மாதிரி ஷர்ட்டு போட்டுட்டு இங்கே இருக்க பார்க்கும்போது பசங்களை வந்து தமிழ் பேசுகிறதும் பசங்களோட அந்த பழக்க வழக்கங்கள் பார்த்தோன்னே சில பேர் நினைப்பாங்க, இப்போ யூரோப்பில் இருந்த போனால் கெட்டு போயிடுவாங்க, அது பண்ணுவாங்க.
சாரி. ஆமா. காட்டுறது. ஆ. ஆ. பழக்க வழக்கங்கள்.
இன்றைக்கி யூரோப்லேருந்து கெ இந்தியாவிலேருந்து கெட்டு போகிறவங்க தான் ஜாஸ்தி இருக்கும் இல்லையா? யூரோப்லேருந்து கெட்டு போகாத பசங்க அவ்வளோ பேர் இருக்காங்க இன்றைக்கி.
இல்ல அப்படி அப்படி
எல்லாமே எல்லா பசங்களுக்கும் தமிழோட வீட்டில் ஏதோ பேசுகிறதோட சரி ஒழிய ஸ்கூல்ல எல்லாம் தமிழ் படிக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மி.
பசங்களுக்கு வீட்டில் வந்து மம்மி டேடி அப்படி ஒரு ஸ்டைலாக பேசணும். இப்போ அம்மா அப்பான்னு கதைக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மி. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியில் நான் ராஜாவோடு நிற்கின்றேன். அ, ராஜா ஆரென்று சொல்லி கேட்பீங்க. ராஜா இந்தியாவில இருந்து மகேஷ் ஐயாவோட வந்திருக்கின்றார். இப்போ இங்கே வந்து நாங்கள் நேற்றெல்லாம் எஸ் என் முருகன் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோம். இங்கே கோயில்கள் அ, தமிழ் மக்களோட எல்லாம் கூடி அ, பார்க்கக்கூடியதாக இருக்குது. வணக்கம் ராஜா, முதல்ல வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்றது தப்பு.
எப்படி இருக்கிறீங்க?
ம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அக்கா.
ஆ, எத்தனை தடவை இங்கே ஜெர்மனிக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க?
இது ஒரு ஆறு முறை கிட்ட வந்திருக்கேன்.
ஆறு முறை கிட்ட வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, எனக்கு தெரியும் மூன்று முறை மூன்று முறை வந்திருக்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
என்ன எனக்கு தெரியா ஆ, அதுக்கு முறை வந்திருக்கு. நீங்கள் எல்லாம் இங்கே கோயிலுக்கு வந்து பார்த்துருக்கிறீங்கள், பல தமிழ் மக்களோட பழகுறீங்கள். இலங்கை தமிழர்கள் இங்கே வந்திருக்கு, எல்லாரும் எப்படி இருக்கணும்? உங்க உங்களோட பார்வைக்கு இலங்கை தமிழ் மக்கள் இங்கே வசிக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த நிலைமையில அஹ், எப்படி இருக்கிறார்கள் என்று உங்களோட கண்ணுக்கு புலப்படுது?
இல்லை, இங்கே வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இலங்கை தமிழர்களோட இது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. என்னென்னா இப்போ நாங்கள் வந்து ஓரளவு பேக்கப் இருக்கோம், அங்கே இது மாதிரியான பிரச்சனைகள் இல்லை.
ஆ ஆ
நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையை ஒரு முன்னிட்டு ஒன்றுமே இல்லாமல் இங்கே வந்து, அதாவது ஸ்கிராப்லேருந்து வந்து இன்றைக்கி இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ரேஞ்சில் இருந்துட்டு நம்ம அதை காசு மட்டும் சம்பாரிச்சா போதாது, நம்ம இங்கே இருந்தால் போதாது இல்லாமல் இன்றைக்கி கோயிலுக்கு அவ்வளோ கணக்காக காசுகளை கொடுத்து அவ்வளோ கோயில்கள் இன்றைக்கி ஜெர்மனாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், இத்தாலி, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோயில்கள் இருக்குது.
ம் ம். அது என்ன சொல்லுங்க, எங்களோட சமுதாயத்தில் நாங்கள் வளர்ந்து வரைக்கிலேயே படிக்கிறோம், அஹ் ஊருக்கு ஒரு கோயில் வேணும், அப்போ தான் நாங்கள் மக்கள் ஒரு பயபக்தியோடு நல்லவர்களாக வாழணுமெண்டு.
ஆ இல்லை, அது கண் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ மக்கள் இருந்து இங்கே கூடுற இடம் ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஈடுபாடு இருக்கிறபடிக்கினால கோயில்களும் உண்மையிலேயே அமைஞ்சிட்டுது.
ம் இல்லை, அமைஞ்சதோட நீங்கள் அமைச்சிங்கள, நம்மளோட சமுதாயம் வந்து நம்மளோட இதோட இதோட முடிஞ்சிடக்கூடாது, இந்த கல்ச்சரோட முடிஞ்சிடக்கூடாது.
அஹ் ஜெ- அஹ் ம் ம்
இப்போ ஒரு இடத்துல இப்போ இங்கேருந்து போகிறாங்க நிறைய, எனக்கு தெரிஞ்ச எங்கள் சொந்தக்காரங்க இப்போ ஒரு அமெரிக்காவில் இருக்கான்னு நினச்சிக்கோங்க.
ம்
அங்கே போனால் பசங்களுக்கு அந்த தமிழ் சொல்லிக் கொடுக்குறதே மறந்துடுறாங்க.
ஆ.
பசங்க வந்து பார்த்தா ஒரு அமெரிக்கன் ஆக்சென்ட்டில் வந்து அப்படியே பேச அது ஒரு பெருமையாக நினச்சிக்கிறாங்க.
அதை வீட்டிலேயே கதைக்க மாட்டினோம்.
கதைக்கிறது இல்ல.
ஆ.
இப்ப அது என்ன ஆகுதுன்னா, பசங்களுக்கு வந்து அந்த கல்ச்சர் போகும்போது, அவங்களோட ஆரம்பம் என்ன இது, என்ன இதுன்னு தெரியாமயே போயிடுது.
ம்.
இப்போ ஒரு அளவுக்கு மேல இப்ப நீங்க ஆப்பிரிக்கால நிறைய வந்து தமிழர்கள் இருக்காங்க.
ம்.
ஆனா தமிழ் பேரெல்லாம் இருக்கும்.
ஆ, ஆ.
ஆனா அவங்களுக்கு வந்து தமிழ் கதைக்க தெரியாது.
பெயர் மட்டும் தமிழ்ல இருக்கும். ஆனா தமிழ் பேச மாட்டினம்.
அ அதே மாரி தான் மொரிஷியஸ்லயும் அதே மாரி தான் இருக்காங்க.
ஆ.
நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா, நீங்க மட்டும் தான் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் போய் பார்த்தீங்கன்னா, கனடா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், இன்னைக்கு ஜெர்மனா இருக்கட்டும், எல்லாம் தமிழ் பள்ளிகள் அங்கங்க வச்சு, பசங்க இன்னைக்கு நான் அங்க இப்ப இந்தியாவுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோயில்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வர்றது, சுடிதார் ஜீன்ஸ் போட்டுட்டு வர்றது, அது மாரி தான் அங்க இருக்கும்.
ஆ. ஓ! ம். ம்.
இங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் திருவிழான்னா எல்லாரும் சாரிய கட்டிக்கிட்டு, ஆ ஆண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேட்டி, அது மாரி ஷர்ட்டு போட்டுட்டு, அது மாரி கோயில் உள்ள போகும்போது சட்டை அவுத்துட்டு ஒரு இதா, அப்ப அந்த க பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அந்த கடவுளோட இத சொல்லிக் குடுக்குறீங்க, பழக்கவழக்கம் சொல்லிக் குடுக்குறீங்க.
சாரி. ம். காட்டுறது. ஆ, ஆ. பழக்கப்படு சொல்லி.
அப்ப பசங்க வேற லைன்ல மா சில சில பேர் மாறுனாலும், கணக்க பேர் வந்து அது மாறாம அப்படியே இன்னைக்கு இருக்கிறது வந்து நமக்கு பார்க்கறது ஒரே நம்ம என்னடா இந்தியாவுல இருந்துட்டு நம்ம பசங்கள இது மாரி வளர்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீலிங்கு கூட நமக்கு இருக்கும்.
ஆ. கூடுதலான வீதம் இரு ஆ. ஒரு ஒரு இருக்கும்.
ஆமா.
ஆ, ஆ.
நம்ம ஆனா இங்க இருக்க பார்க்கும்போது பசங்கள வந்து தமிழ் பேசுறதும், அ பசங்களோட அந்த பழக்கவழக்கங்கள் பார்த்தோனே, சில பேர் நினைப்பாங்க, இப்ப யூரோப்ல இருந்தா போனா கெட்டு போயிடுவாங்க, அது பண்ணுவாங்க.
ஆ. பழக்க வழக்கங்கள்.
இன்னைக்கு யூரோப்ல இருந்து கெ இந்தியாவில இருந்து கெட்டு போறவங்க தான் ஜாஸ்தி இருக்கு ஒழிய, யூரோப்ல இருந்து கெட்டு போகாத பசங்க அவ்வளோ பேர் இருக்காங்க இன்னைக்கு எல்லாமே.
இல்ல அப்படி அப்படி கூடவே நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். உண்மையா கூடுதலா எங்களுக்கு தாய்நாடு ரெண்டு போட்டு அடிக்கடி போய் வர்றது எல்லாரும் மண்டி இல்ல.
ம். கண்டிப்பா.
அப்படி என்றவே சொல்லிவினா நாங்க நினைக்கிறது அப்ப நாங்க இருக்கைக்கு எப்படி இருந்ததோ அதை கதைச்சு கொண்டிருப்போம்.
ம்.
அப்படி கதை கேட்கலையே அப்ப எனக்கே சொல்லிவினோம், நீங்க அப்ப இல்ல இப்ப எல்லாம் நிறைய அங்க மாற்றம், நாங்க தான் இங்க அந்த காலம் அந்த காலம் என்று கொண்டு அப்படியே இருக்கிறோம் என்று சொல்லி கூட எனக்கே நேரா சொல்லி இருக்கணும்.
ஆமா. இங்க மாரி. ம், ம். கண்டிப்பா.
அப்ப நான் வேதனைப்படுவேன், அப்படி என்ன மாற்றம் அப்படி மா ஆனா பார்க்க போனால் சில மாற்றங்கள் அங்கதான் மாறி வெளிநாடு மாதிரி அங்க மாறிட்டினோம், இங்க மாறல.
அங்க தான், இங்க மாற இங்க மாறல. இங்க அப்படியே தான் இருக்கு இன்னைக்கு பசங்க.
ஓ, இங்க பாருங்க, நான் கோயில் குளத்துக்கு கூட சில வேளையிலே ஒரு கால் நோது, என்னால கன நேரம் உண்டாக்கி நிக்கல ஏலாதுன்னுட்டு ஒரு சுடிதார் பஞ்சாபி போட்டு கொண்டு போறோம்.
ம். ம்.
அது எங்கட நாட்டு உடை இல்லையேன்னு எனக்கு உண்மையில தெரியும்.
ம். கண்டிப்பா.
ஆனா சாரியை உடுத்து கொண்டு போயக்குள்ள எங்களுக்கு கன நேரம் நிக்கக்குள்ள எனக்கு அது கஷ்டமா இருக்கிறத நெடுக இல்லை. எப்பவாவது ஒருக்கா உடுத்தேன்னு ஆஹ் நீங்க கட்டாயம் சாரி கட்டணும், கோயிலுக்கு கொண்டு வாரீங்க, எங்கட தமிழை வளர்க்குறீங்க, உண்மைதான், அஹ் ஒத்துக்கொள்றேன்.
ம்.
ஆனால் இப்ப இயலாத பட்சம் நாங்க வேணுமென்று அதை இதண்ட இல்லை, கூடுதலாக சாரியை உடுத்துக்கொள்றோம். ஒரு சில சந்தர்ப்பங்களில் எங்கட இயலாத நிலைமையினாலே அந்த சுடிதாரை போட்டு கொண்டு போறோம்.
ம்.
அதே நேரம் நான் நினைக்கிறேன், சாரி உண்மையிலேயே ஒரு அழகு வடிவு, உண்மையிலேயே ஒரு ஒரு பெண்ணானவள் சாரி உடுத்து வரும்போது
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல இங்க பார்க்கும்போது எல்லாரும் ஒரு ஆஃப் சாரி கட்டும்போது, சாரி கட்டும்போது அந்த அளவு வடிவா பார்க்கறதுக்கே இதா இருக்கு.
ஆஹ்
அங்க அது மாரி பார்க்க முடியல.
பார்க்க முடியல, உண்மைதான்.
ஆ அது ஒண்ணு.
அஹ் சில வேளை கவலைப்படுவேன். ஏன்னு சொன்னா விண்டர் காலம் என்று சொன்னா முடங்கி போயிடுவோம்.
ம்.
அப்ப அந்த நேரம் இந்த சாரி இருக்கே, இதை உடுத்து கொண்டு போகணுமே என்று ஆசைப்படுவோம்.
<laughs> ம்.
அப்ப எப்ப அந்த ம், காலநிலை மாறி அந்த ஒரு ஆறு மாத காலத்துக்கு சமரண்டு கண்டுட்டா உடனே ஆ, பெரிய ஒரு சந்தோஷம்.
ம்.
அந்த விண்டர் போடுற உடுப்பெல்லாம் அப்படியே வச்சுட்டு மற்றது எடுத்து நாங்கள் உடுக்க வலிக்கிறோம்.
ம்.
அது தமிழண்டு இதன்றதுல நீங்கள் எப்படி பாக்குறீங்க? இங்கத்தைய மக்கள் இப்ப இங்க வந்து படிச்சாலும் எப்படி பேசுறார்கள்ன்றது என்ன உங்களோட கவனிப்போம்.
கண்டிப்பா. இல்ல, இல்ல அ- அங்க என்ன பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா பசங்களுக்கும் தமிழோட வீட்டில் ஏதோ பேசுறதோட சரி ஒழிய, ஸ்கூல்ல எல்லாம் தமிழ் படிக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ கணக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களோட மிச்சம் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்க எல்லாமே ஆங்கிலம் தான் மேக்ஸிமம் எடுத்து படிக்கிற நிலைமையில இருக்குது.
கம்மியா இருக்கு. ஆ.
இப்போ பசங்களுக்கு வீட்டில் வந்து மம்மி டேடி அப்படி ஒரு ஸ்டைலாக பேசணும். இப்போ அம்மா அப்பான்னு கதைக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிட்டுது.
இப்போ நான் நான் ப- இப்போ சி- எனக்கு வந்து இந்த மாதிரி அந்த மம்மி டேடி அதெல்லாம் பிடிக்காது. அம்மா அப்பான்னு கூப்பிட எனக்கு பிடிக்கும்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்க மம்மி மம்மின்னு ம்
அந்த தாய்மொழியிலே எப்படி சொல்ல வேணுமென்றதை நாங்கள் கைவிட்டுடக்கூடாது.
படி அது சின்ன அது ஒரு சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்கலாம் பேசும்போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ, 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 பெத்த அம்மா அப்பாவை நாங்கள் கூப்பிடும்போது நான் எந்த மொழியில பிறந்தனோ அந்த மொழியிலேயே அம்மா அப்பான்னு சொல்லிக்கல அதுல ஒரு இனிமை, ஒரு ஈர்ப்பு, ஒரு அன்பு, ஒரு சுவை எல்லாமே அடங்கி இருக்கு.
அது ஒண்ணு. ம். ம். அதுல தான் ஒரு ஈர்ப்பு இருக்கு. கண்டிப்பா. ம். எப்படி நம்ம சாப்பாடு செய்யற சுவை மாதிரியே இதுலயும் ஒரு இது இருக்கு.
ஏ, ஆ, ஆ, இது இதுவுமே ஒரு ஒரு சுவை ஒன்று இருக்கு.
ம்.
அதே மாதிரி நாங்கள் அரவ பிறந்த மொழி ஏதோ அடுத்த மொழியில பெத்ததா ஏதோ பின்ன கூட கூப்பிடாக்க அது ஒரு அஹ், சும்மா அழகண்டு நாங்கள் நிற்கிறோமே ஒழிய அப்படித்தான் போய்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
மற்றது பிள்ளைகள் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதா? இப்போ உதாரணத்துக்கு அங்க ஒ- தமிழண்டா இருபத்தி நாலு மணித்தியாலம் என்றாலும் முழுக்க தமிழ்லயே பேசுறாங்கல்ல, அந்த தமிழ் விளக்கம் கூடவே இருக்கும்.
ம். ம்.
இங்கே பிள்ளைகள் நாங்கள் பேசல, இப்ப நாங்கள் இன்றைக்கு நாங்க அங்கே இருந்து வந்து நாங்கள் ஒழுங்கா தான் பேசுவோம்.
ம். நீ நீங்க திடீர்னு அதான் நீங்க சாரம் சொல்லும்போதே எனக்கு சாரம்னா அங்க வந்து செயின் அது மாதிரி தான் தோணுச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்னீங்க சாரம்னா ஆண்கள் கட்டுற இந்த வேட்டி வேட்டி மாதிரி.
ஆ, ஆ, ஆ,
எனக்கு அது என்னடா சாரம் என்ன நானும் சில நேரத்துல தேடினேன் கடையில, யாருக்குமே அங்க தெரியாது.
ஆ, ஆ. இல்லை, ஒரு சில இந்த சொற்கள் உண்மையில தமிழ் சொற்கள் அல்ல.
ம்.
ஆ, போர்த்துக்கல் ஒல்லாந்த சொல்லு அவர்கள் அப்போ போர்த்துக்கல் ஒல்லாந்தாக்கள் எல்லாம் விட்டுட்டு போன சொற்களை பொறுக்கித்தான் நாங்கள் தமிழ் சொற்களோட பாவிச்ச நாங்கள் அதை அப்படியே இப்பவும் பாவிச்சு கொண்டு வர்றோம்.
ம். ம். ம்.
அது நீங்க இந்தியண்டேக்க நீங்க லுங்கி அண்டேக்க நான் யோசிப்பேன், இது ஆண்கள் கட்டுறதா பெண்கள் நீங்க கேட்டோன்னா நானுமே குழம்பினேன்.
ம். ஆமா. ம். என்னடா லுங்கினா என்னதுன்னு யோசிச்சீங்க நீங்க.
அது மாதிரி ஏன் அப்படி கண்டு நான் விளக்கம் சொன்னேன்.
ம். ஆனா லுங்கி தமிழ் சொல் இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது.
அஹ் இல்ல இல்ல, லுங்கி தமிழ் சொல்லு அல்ல.
ம். ம்.
இல்ல இல்ல இல்ல.
ம்.
இந்த தமிழை விட வேறு என்ன முன்னேற்ற முன்னேற்றத்தை நீங்க கவ கவனிக்கிறீங்களா? ஒரு படிப்பு துறையா இருக்கட்டும், கல்வித்துறை, ஒரு தொழில்துறை, தொழில்துறை எப்படி?
ம். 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 இல்ல எனக்கு வே- மொ- முதல் ஜென்ரேஷன் மட்டும்தான் இங்க வந்து ஒரு ஒரு நார்மலான வேலைகள் செஞ்சவங்க. அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் படிச்சு இன்னைக்கு எல்லாம் வேற வேற பொசிஷன்ல இருக்கிறீங்க இங்க.
ஆ,
அதை பார்க்க நமக்கு ஒரு சந்தோஷமா.
ம்,
இப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு அதே லெவலே தான் இருப்பாங்க.
ஆ,
இப்போ ஒரு சில பேர் ஓரளவு நல்லா படிச்சு நல்லா இருக்காங்க.
ம்,
சில பேர் இந்த மெக்கானிக் அது மாதிரி சில பேர் ஒரு இப்போ என்ன ஓரளவு ரொம்ப ஏழப்பட்டவங்களாம் படிச்சு இன்னைக்கு அமெரிக்கா. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் அங்கேயும் அதே மாதிரி ஆயிடுச்சு.
ம், ம்,
இப்போ இப்போ யாருமே வந்து ஒரு அந்த குலத்தொழில் அந்த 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 இது இல்லை.
ஆ,
இப்போ சாதாரண ஒரு மீன்காரங்களோட உள்ள பசங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா அமெரிக்காவில் வந்து ஐடியில் இருக்காங்க, அது மாதிரி இருக்காங்க.
ம், ம். ஆ, உண்மையில முதல் தலைமுறை, அதாவது நாங்கள் தலைவலி வரைக்கும் அங்க நாங்க அட்வான்ஸ் லெவலில் படித்தோமோ அல்லது ஒரு சில பல்கலைக்கழகத்துக்கு போன தொடக்கத்தில் வந்துச்சு நம்ம குறையில வந்தாலும் இங்கே வந்து கிளீனிங் வேலை, ரெஸ்டாரண்ட், அதாவது சாப்பாட்டு கடையில் வேலை போய் ஆஹ் எத்தனை பேர் கண்ணீர் விட்டுருக்கணும்.
ம். ம். ஆ.
ஏன்னா அங்கே இப்படியெல்லாம் படிச்சுட்டு இங்கே ஒரு அடிமை இல்லாத ஒரு அடிமை வேலையாக தான் செய்திருந்தோம்.
கண்டிப்பா. சொத்துகள் எல்லாம் காசு காணி. ஆ. ஆமா.
அப்போ உண்மையில கண்ணீர் மல்க அப்படி அந்த அந்த நிலைமையில தான் வேலை செய்து நாங்கள்.
ம்.
என்னடா கட்டாயம் செய்ய வேணும், ஒன்று விசா, ஆஹ் ஏதோ ஒரு வருமானம் எங்களுக்கு தேவை.
ம். ஆமாமா.
இரண்டா ஒன்றுமே இல்லாம இப்ப நானெல்லாம் உதாரணத்துக்கு சொல்ல போனா வந்துறவங்க போட்ட உடுப்போட மட்டும் நாம் வந்த காலத்துல அந்த நிலைமையில வந்துடுறோம்.
ம்.
அப்ப அப்படி என்றைக்குல நாங்கள் கண்ணீர் சிந்தினாலும் ஏதோ ஒரு வேலை வேணும், ஏதோ ஒரு உழைப்பு வேணும், வருமானம், அந்த வரி இருக்கு.
அந்த வெறி வெறி இருக்குல்ல உங்ககிட்ட.
அப்ப அதுக்கப்புறம் ஆஹ் எங்கள் பிள்ளைகள் அல்லது எங்கட ஜன அடுத்து இப்ப வர்ற பிள்ளைகள் எல்லாருமே அந்த தாய் தகப்பன் அந்த பட்ட கஷ்டம் அந்த வரியினாலே அவர்கள் கூடுதலா எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ம். ம்.
ஆஹ் ஒரு டாக்டரா, வைத்தியரா, என்ஜினியரா, எல்லா படிச்ச படிச்ச எல்லாருமே ஆசிரியரா, ஆஹ் இல்லை இன்ஃபர்மேட்டிக் இந்த ஐடி இதுகளில் பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாருமே.
ம். ம்.
இப்போ எங்கட பிள்ளைகள் மட்டுமல்ல இல்லையா, எங்கட ஸோ இனசன சொந்த பந்தம் எல்லாமே எல்லா துறை சம்மந்தப்பட்ட பிள்ளைகள் எல்லாரும் நல்லா படிச்சிருக்கணும், படிச்சு வந்துட்டினோம்.
ம்.
அதை கேட்கல எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கு. என்றாலும் எங்கேயும் ஏதோ ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு சொட்டு வேதனை இருக்கு.
ம். என்ன வேதனை?
அந்த பட்ட அந்த இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோமே, எவ்வளோ அது ஒரு ஒரு
ஆ. இருந்தாலும் அது ஒரு பெருமை இருக்கும்லக்கா. நீங்க வந்து இப்ப யாரோ சேர்த்து வச்ச காசுல, இப்ப அப்பா, அம்மா சேர்த்து வச்ச காசுல வளராம, தனியா இருந்து இன்னைக்கு இந்த அளவு ஜெயிச்சு நிக்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே.
ம் ஆ நீங்க ஆ ஆ சந்தோஷம்.
அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும்ல உங்களுக்கு. இப்ப பாண்டிச்சேரி ஆட்கள் கூட இங்க வந்தா கூட, அந்த அளவு வந்து இங்க ஒரு கோயிலோ, அ தமிழ் சொல்லிக் குடுக்குற அது மாரியான விஷயங்கள் அவங்க ஒண்ணும் பெருசா செய்யாத மாரி தான் எனக்கு தெரியுது ஒழிய, இலங்கை தமிழர்கள் வந்து தான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எவ்வளோ கோயில், ஒரு ஒரு கோயிலையும் பார்த்தா எவ்வளோ கூட்டங்கள் அது மாரி.
ம் ம் ஆ பெருசா தெரியுது, உண்மைதான்.
நமக்கே பார்க்கறதுக்கு இந்தியாவிலே அது மாரி இல்லாத மாரி தோணுது அது.
அ, அ, நான் கவலைப்படுவேன். என்னடா இப்போ கனடாவோ அல்லது அ, பாரிஸோ அல்லது லண்டன் அங்கே எடுத்துக்கொண்டால் தமிழ் மக்கள் எல்லாம் அந்த ஒரே இடமா கூடி கூடி இருக்கிற இதுகள் இருக்குது.
ஆ. கண்டிப்பா. ம்.
இப்ப நாங்க இருக்கிற இடத்துல கூட நாங்க இருக்கிற இடம்டா ஒரு தமிழ் குடும்பம் தான் இருப்பினோம்.
ம்.
அப்படி ஐதா ஐதா இருக்க செறிவா இல்லை.
தள்ளி, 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 தள்ளி. ம்.
அப்ப அது சில வேளையில எனக்கு கவலைக்குரியதா இருக்கும்.
ஆனா ஒரு கோயில் ஃபங்ஷன் எல்லாம் எங்க இருந்தாலும் வந்து ஒண்ணா சேர்ந்துர்றாங்க.
அங் ஓடி வந்து சேர்ந்துரும். ஏன்டா நான் உண்மையில கோயில் திருவிழா தேர் திருவிழா என்று சொன்னாலே தேர் பார்க்கறதோடு அதை விட மெயின் காரணம் முக்கிய காரணமா வரதும் இன்னார் வாரீங்களா இன்னார் வாரீங்களா அங்க சந்திப்போம் அங்க சந்திப்போம் பெரிய ஒரு குழு குழு குழுன்னு வந்துடுறாங்க வந்து ஆஹ் நிறைய சந்தோஷம்.
ம். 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 எல்லாம். அது எல்லாம் ஒரு ஃபேமிலிய பார்க்குற மாரி எல்லாம் ஒண்ணா சேர்ந்து இது பண்றீங்க.
இப்ப இவ்வளவு கேட்டிருந்தா இப்ப எல்லாமே சுருக்கமா நீங்க சொல்றதுன்னு சொல்லி சொன்னால்
இல்ல எனக்கு இது ஒண்ணு இது நினைச்சேன். இப்ப பார்த்தீங்கன்னா, இப்ப தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லயும் இந்த தோட்டத்த செய்றது ரொம்ப அங்க வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கிற டைம் எல்லாமே டிவி பார்க்கறது, இல்லன்னா ஃபோன நோண்டிட்டு இருக்கிறது. இப்ப சின்ன சின்ன பசங்களே வந்து எல்லாருமே ஃபோன் இப்ப நானே சொல்றேன், வீட்டுக்கு போனா ஃபோன நோண்டி பார்த்துக்கிட்டே இருப்பேனே ஒழிய, வேற எதுனா வேலை செய்றதுக்கு நம்ம அந்த மைண்ட் தோணாது.
ம் ஆ ஆ
இங்க பார்த்தீங்கன்னா, காலம்பற தோட்டம் செய்றது, அந்த அந்த வெயில் காலத்த கரெக்ட்டா ஃபீல் பண்றீங்க நீங்க.
எல்லாருமே ஆமா.
தோட்டம் செய்றது, காய்கறி விக்கிறது.
ஓ ஓ அது அது அதை இலக்கைக்குள்ள தான் அதுன்ற அருமை தெரியுது.
ம்.
நெடுகலுமே அது ஒரு குறைவில்லாம ஒரு பொருள் கிடைச்சதென்றால் உங்களுக்கு அருமை அந்த தெரியாது.
கண்டிப்பா. உண்மதான்.
அது உங்களுக்கு பத்தாம போய்க்கல அது இல்லையே என்று கவலைப்படக்கலாம். கிடைக்கிற சந்தர்ப்பத்தை விடக்கூடாது.
அதான் அங்க இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. ஆனா அதோட அரும தெரியாம இருக்குது.
அருமை தெரிய அருமை தெரியாதாலே அதை சரியான முறையில பாவிக்கணும் இல்லை.
ம். பயன்படுத்த முடியல.
எங்களுக்கு உண்மையிலே சில வேளை இங்க இருந்து பார்க்கும்போது அங்க இப்ப இவ்வளவு காணி இருக்கு, ஐயோ இவ்வளவு இருக்கு, அது ஒரு மாங்காய் பிஞ்சா பாக்கல கூட உண்மையில நிறைய தரம் ஆசைப்படும்.
ஆமா. அதான். ஆ.
ஏன்னா வீட்டை அப்படி இருந்தது.
இல்ல இங்க பார்த்தீங்கன்னா, ஒரே மாங்கா வருது. அங்க அப்படி இல்ல பலதா இருக்குமா? அதான் சொன்னேனே.
ஆ ஆ ஆ, ஆ.
வரும்போது எடுத்துட்டு வரணுமேக்கா, அது மாரி இதா இருக்கும்னு சொல்லிட்டு.
ஒரு முருங்கை மரத்தை கண்டாலே அதை ஒரு சி- சினிமா படங்கள்ல கூட நான் எத்தனை நேரம் கவலைப்படுறேன்.
ம்.
சினிமா படங்கள்ல அந்த முருங்கை மரங்கள் எங்கேயாவது காட்டிட்டா முருங்கங்காய் தொங்கும்.
<laughs> <laughs>
அடடடடா! அந்த முருங்கைக்காய் தொக்கு அந்த முருங்கையில ஏன்னு சொன்னா அந்த முருங்கையில முருங்கை பூவெல்லாம் போட்டு அங்க இருந்த காலத்துக்குள்ள புட்டுக்குள்ள போட்டு அவிப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அது சத்து ஏதோ அந்த காலத்தாக்கள் அந்த சத்தான உணவாயே அப்படியே <laughs>
அதனால தான் தாங்குனீங்க நீங்க. பாருங்க. அந்த வெயில்ல இருந்துட்டு இந்த குளிர்ல வந்துட்டு இன்னைக்கு இரும்பு மாரி நிக்கிறீங்கன்னா, அது சாப்பாடு தான்.
அந்த உணவு அப்படியே அதே பழக்கப்பட்டுட்டுது எங்கட நாக்குக்கு.
ம்.
அப்ப அதையே தேடுது.
ம்.
அப்படி இருந்து இங்க என்ன வருமோ அதை கிடைக்கிற இடத்துல கிடைக்கிறத பெற்றுக்கொள்ளுவோம்ன்னுட்டு அப்படியே உருவாக்கி எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஆனா இந்த தோட்டம் எப்ப வந்தேன்னு சொன்னா உங்களுக்கு சொல்லணும், கொரோனாண்டு வந்ததுக்கு அப்புறம் கூடுதலா மக்கள் அஹ், வீட்டில கொ- இடப்பட்டு இருக்க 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 ஒவ்வொன்றை உருவாக்க தொடங்கி ஒரு வளர்ச்சி ஒன்று அதுக்கப்புறம் வந்தது.
ம். காய்கறி. ம். புரியுது. ம். ஆனா இப்ப அங்கேயும் அதே மாரி தான்.
ஒரு
அந்த கொரோனா டைம்ல தான் அந்த மாடி தோட்டம் செய்றது. <tsk> அது மாரி எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு அது. ம்.
டெவலப் ஆனது அதுதான். அது ஒரு ஒரு இடி ஒன்று விளையக்கிலே அதுல ஒரு ஏத்தம் ஒன்று ஒன்று வரும்.
ஆமா. ஏன்னா சாப்பாடு தானே முக்கியம்.
<laughs> அடிப்படை தேவையிலே உண்டு.
<laughs> கண்டிப்பா. ம்.
உண்மைதான். ஆ, ஆ. மற்ற உங்களை கேட்டா பிடிச்சிருக்கா அங்க பிடிச்சிருக்கான்னு கேட்டால் உங்களோட இடமா அல்லது இலங்கை நா நாட்டு இத என்று சொன்னா என்ன?
ம். ம். எ எனக்கு இலங்கை இலங்கை வந்து இப்ப தமிழ்நாடு மாரி தானே இருக்கு அங்க.
ஆ ஆ உண்மைதான்.
இப்ப ஆமா. இப்ப தமிழ்நாடு இருந்தாலும் நம்ம இருந்த இடத்த மறக்கக்கூடாது இருந்தாலும், இங்க இருக்க இந்த இந்த கிளைமேட்டா இருக்கட்டும், இங்க இருக்க மக்களா இருக்கட்டும், இங்க இருக்கவங்கள சந்திக்கும்போது ஏதோ நம்ம சொந்தக்காரங்கள சந்திக்கிற மாரி, இது அக்கா வீட்ல இருக்கிற மாரியான ஒரு இது இருக்குது அது.
ஆ, ஆ. ஒரு ஒரு வித்தியாசமான.
இப்ப பழகுறது எல்லாருமே அது மாரி ஒரு ரொம்ப ஒரு அன்பா பழகுறதுனால நமக்கு வந்து இது ஒரு தாய் வீடு மாரி தான் தோணுது இது.
ஆ உண்மைதான் உண்மைதான்.
கண்டிப்பா. இல்லன்னா உங்க வீட்ல ஒரு உரிமையா எடுத்து நாங்க பாட்டுன்னு எடுத்து போறோம், சுத்துறோம், வரோம்.
ஆ ஆ ஆ. <laughs> இல்ல அது என்ன சொல்லுங்க, நாங்க வரையக்கிள்ளையுமே ஒன்றும் கொண்டு வர இல்லை.
அ அது மாரி. கண்டிப்பா.
அதை விட எனக்கு இன்னொரு அனுபவத்தை கொடுத்தது இங்க அஹ், தாய் நாட்டை விட்டு இங்க வந்து இறங்கியக்கிள்ள கூடவே வெறுங்கையோட வந்து இறங்கினது. அப்ப அதுவுமே ஒரு தாக்கம்.
ம், ம்.
அப்ப இப்படியே கண்ணு நாங்க வாழ்க்கையிலேயே இருக்கைக்கே இப்படி வரைக்கும் அப்ப நாங்க என்ன போகைக்குள்ள என்னத்தை கொண்டு போக போறோம் எங்களுக்கே தெரியாது.
இல்ல அது இல்ல நீங்க அப்ப சிவபக்தன் மாரி தான். அவரு அதானே சொல்லுவாங்க, நம்ம அடிக்கடி இதுக்கு காசிக்கு போவோம் ச ஐயா மூலியமா போவோம், மகேஷ் ஐயா மூலியமா.
ஆ, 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 ஆ,
ஒண்ணும் என்னதான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் யாரா இருந்தாலும் போம்போது ஒண்ணுமே இல்லல்ல. என்னதான் நீங்க சம்பாரிச்சாலும் இங்கே தானே விட்டுட்டு போகணும்.
ஆ. விட்டுட்டு போப் போறோம்.
அது தெரிஞ்சுட்டாலே உங்களுக்கு மனசுல ஒண்ணும் பெரிய அந்த பொறாம, அந்த குணங்கள் எல்லாமே போயிடும் எல்லாமே.
உண்மைதான். பெரிய இது இல்லை. ஆ என்ன வாழ்றதுக்கு கொஞ்சம் தேவை, அதுக்கேற்ற இது கொஞ்சம் வச்சுக்கொண்டு மிச்சத்தை அனுபவிக்கிறது.
அவ்வளோதான். சந்தோஷமா வாழணும்.
அதாவது எது ஒரு சின்ன விஷயமா ஒரு கொஞ்சமா உழைச்சாலும் அது போதுமன்ட்டுட்டு ஏதோ இப்படி ஒரு சேவையோட ஒரு இதோட போய்க்கொண்டிருக்குது.
எ கண்டிப்பா. இது நான் இது இன்னும் பிரமாதமா இருப்பீங்க. உங்களோட ஜ அடுத்த ஜெனரேஷன் எத்தன ஜெனரேஷன் ஆனாலும், அந்த தமிழ், அந்த கோயிலு என்னைக்குமே இது காலத்துல அழிக்க முடியாம இது.
<laughs>
இன்னும் மென்மேலும் பெருகும் ஒழிய, இதோட நிக்காது இது.
அ குறையாது குறையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான் ஒரு சிலருக்கு அந்த பயம் இருக்குது.
ம்.
ஆஹ் இந்த ஜெனரேஷன் தமிழ் கதை அடுத்த பரம்பரை கதைக்குமா அப்படின்ட்டு இந்த பரம்பரையில கூட கதை.
ம். எல்லாம் கதைக்கிறாங்க.
ஆனா அது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அதுதான்.
ஏன்னு சொன்னா அதுலயே அதுலயே ஊறி வளர்ந்தவ அதே தான் எடுத்து செல்லுவினம்.
ம். ஆமா.
அது எப்படியோ எடுத்து செல்ல போய்க்கொண்டுதான் இருக்கு.
இன்னைக்கு வெள்ளைக்காரங்களே தமிழ்காரங்களா மாத்திடுறாங்களே. எல்லாமே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சுவிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வெள்ளைக்காரங்க ஆமாமா.
கட்டி இருக்கணும் மாறி கட்டி எங்கட முறைக்கு சாரி உடுத்து கலாச்சார
ம். இப்ப ஹம்லயும் அதே மாரி தானே. எவ்வளோ ஃபாரினர்ஸ் வந்து சாரி கட்டிக்கிட்டு, வேட்டிய கட்டிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ. ஏனண்டா படிக்கிற பிள்ளைகளோட அவைகளும் படிக்கிறபடினாலே அவை எங்களை மாதிரி சாரி உடுத்து வர்றது, வேட்டி கட்டி வர்றது பழக்கம் கொஞ்சம் வந்து வந்து கொண்டு இருக்குது.
ம். கல்ச்சர் ஆ.
பார்ப்போம் போக போக எல்லாம் நல்லபடியாக அமைய வேணும் என்று சரி அமையும்.
நல்லபடியா அமையும். கண்டிப்பா.
மிக்க நன்றி இவ்வளவு நேரம்.
இல்ல நன்றியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் ஏதோ நீங்க கதைச்சீங்க. நான் சும்மா கூட இருந்து கதைக்கிறேன் ஒழிய.
இல்லை இல்லை, நல்ல விஷயம்.
அ ம்.
ஏன்னு சொல்லி சொன்னா இப்படி சில விஷயங்களை ஆராய்ஞ்சு அஹ், கதைக்க போய்க்குள்ள தான் அதுண்ட அருமை பெருமைகளை தெரிஞ்சு கொள்ளலாம்.
கண்டிப்பா.
அஹ், மற்ற பார்க்கிறவர்களுமே கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ச- ஒரு சிந்திப்பினம்.
கண்டிப்பா. ம்.
அஹ், இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இப்படி எல்லாம் நடந்திருக்கா என்றைக்குள்ள.
ம். இல்ல உண்மதானங்க. இப்ப நான் நம்மளோட அந்த விஷயத்த மறக்காம இந்த அளவு இருக்கிறது, இவ்ளோ நாட்கள், இவ்ளோ வருஷங்கள் கடந்தாலும், அந்த இது அப்படியே மாறாம இருக்குல்ல.
ம் ம்
அதுதானே முக்கியம்.
இருக்கு உண்மையிலே. அதுதான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் சென்றாலும் எங்களை பழசு என்று மறக்கிறேன்னு சொன்னால் அதை எப்படி மறந்துட முடியும்?
ம்.
மறக்கக்கூடிய கா- காரியமும் அல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
மறந்துட்டா நாங்க மனுஷரும் அல்ல.
இன்னைக்கு பாதி தமிழர் எல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர் நோக்கி போயிட்டு இருக்க காலத்துல இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு ஒரே மாரி இருக்கிறது பெரிய சந்தோஷம் தானே இன்னைக்கு.
ஆ, உண்மைதான் உண்மைதான். மிக்க நன்றி. நாங்களே இப்படி வரும்போது தான் அதான் அந்த கோயில்களை மறக்காம கோயில்களுக்கு போறது வர்றது, அஹ், சொந்த பந்தங்கள்கிட்ட போறது, அஹ், அதையும் பிள்ளைய பிள்ளைகளோட நாங்க சொல்லி கொடுக்க வேணும்.
ம். ம்.
ஒரு மனம் முடிச்சாலோ திருமணம் முடிச்சாலோ எங்களோட முறை இப்படி போறது வர்றது அதுகளையுமே நான் பேசிக்கொள்ளுவேன்.
ம். இல்ல அதுவே பெருசு.
ஆ ஆ ஆ ஆ நாலு இடத்துக்கு போகணும், சொந்த பந்தத்துக்கு போகணும்.
பசங்க பசங்களோட அந்த இதுவே ரொம்ப சந்தோஷம் தானே. ஆ.
அப்படி நாங்கள் போனால் தான் அவர் வருவினம்.
ம்.
ஏதோ நாங்கள் மனுஷராக பிறந்தா எப்போவுமே நாலு பேர். இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், ஆ, எங்களுக்கு என்ன கார் இருக்கு, பணம் இருக்குது, ஒருத்தரும் தேவையில்லை அப்படி என்று ஒரு களம் இல்லை.
ஆ.
எங்களோட ஆ, பிறந்ததுலேருந்து எங்களுக்கு உதவியா இருக்கிறது நாலு மனுஷர் தான். ஆ, வாழ போய்க்குள்ளேயும் சொந்த பந்தம் நாலு மனுஷர் தேவை.
சொந்த பந்தங்கள். ம்.
அதே மாதிரி பிறகு போய்க்குள்ளேயுமே நாலு மனுஷர் தேவை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி எப்போவுமே எங்களுக்கு மக்கள் தேவை, தனியாக வாழ முடியாது. அப்போ மக்களை அனுசரித்து வாழ பழகி கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
இதைத்தான் நான் இதில் சொல்லுவேன்.
சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம் இல்ல. அது ஒண்ணு.
ஆஹ் உண்மைதான். பொறுமை, சகிப்புத்தன்மை அது கட்டாயம் ஒவ்வொருத்தரும்.
கண்டிப்பா. அது அது நம்ம கோயில்லயே கத்துக் குடுக்குறாங்களே. இல்ல என்ன இருந்தாலும் அந்த இது நல்ல விஷயம்.
ம், ம். ஆ, ஆ, அதை கற்று <laughs> அதை உண்மையில ஒவ்வொரு வீட்டிலையும் ஆஹ், பிள்ளைகளோ அல்லது பேர பிள்ளைகள் இருக்கிற இடத்துல நீங்கள் பெரியவர்களாக பெற்றோர்களாக இருக்கிற நீங்கள் பிள்ளைகளோடு நிறைய நேரத்தை செலவழித்து அஹ், நீங்க சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு அன்பான விஷயம் ஒவ்வொன்றுமே அவர்கள் எடுத்து செல்வார்கள்.
எனக்கு தான் சந்தோஷம்.
நீங்க அந்த சொல்லுற விதத்தில தான் இருக்குது. ஒரு பிள்ளைக்கு நீங்க அன்பா சொல்லிக்கல. இப்ப உங்களை தானே பாருங்க, ஒரு கணவன் மனைவியாக இருந்தா கூட பெற்றோரா இருக்கிற உங்களுக்குள்ளேயே ஒரு மனைவி ஆஹ், ஒரு ஆஹ், பிடிக்காத மாதிரி ஒரு கொஞ்சம் கோபமா சொன்னா கூட ஒரு கணவனுக்கு பிடிக்காது. அதே மாதிரி அந்த கணவனும் ஆஹ், மனைவிக்கு சொல்றது ஒரு அன்பா சொன்னா அந்த மனைவி எடுத்துக்கொள்ற விதம் வேற.
கண்டிப்பா.
அதே போலதான் நீங்கள் இப்ப உங்களுக்குள்ளேயே இப்படி இருக்கேக்க உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க எப்படி சொல்லணும், நடந்து கொள்ளணும். மற்றது சின்ன பிள்ளைகளை எவ்வளவு அன்பா அரவணைக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் அந்த பிள்ளைகள் ஆஹ், கெட்ட பழக்கத்துக்கோ அடுத்த இதுகளை நாடாம, உங்களுக்கு நான் சொல்ற விஷயம் விளங்கி இருக்கும். அடுத்த கெட்ட விஷயங்கள் பழகி க- உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்ய மாட்டார்கள். அஹ் பிடிக்காத பழக்க வழக்கத்தை தொடர மா செய்ய பழக மாட்டினோம். அதுக்கு எல்லாமே காரணம் ஆஹ், இருக்கிறது பெற்றோர் தான். பெற்றோர், பெரியோர், அஹ், பேரன் பேத்திமார் கட்டாயமா அவர்கள் மினக்கட வேணும் என்று சொல்லி நான் இந்த தலைப்பை அதுதான் மக்கள் எப்படி இங்க இருக்கிறார்கள் என்று இல்ல அஹ், அவர்கிட்ட கேட்டுக்கொண்டது.
ம்.
இரண்டு அவற்ற பார்வையில அஹ், நாங்கள் எந்த நாடு கடந்து சென்றாலும் தமிழ் மக்கள் தமிழ் மக்களா இருக்க வேண்டும்.
ம்.
அஹ், ஆஹ்,
இருக்கிறீங்க. இருக்க வேண்டும் என்றோட இருக்கிறீங்க. அதான் பெரிய விஷயம்.
இருக்க இப்ப வளர்ந்து வர்ற பிள்ளைகளும் அப்படி இருக்க நாங்க வழி வகுக்க வேண்டும் அஹ், என்று சொல்லி அன்பா, அது எவ்வளவு அன்பா நாங்க சொல்ல முடியுமோ அவ்வளவு அன்பா இறங்கி பணிவா ஆஹ், சொல்லி அவர்களை எடுத்து செல்ல வேண்டும், எடுத்து செல்வோம் என்று சொல்லி இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றேன்.
கண்டிப்பா. ம்.
மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில சந்திக்கும் வரை இன்னொரு தலைப்போட சந்திப்போம். மிக்க நன்றி ராஜா, மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி அக்கா, நன்றி.